வாசக நேயர்களுக்கு முதற்கண் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தலைப்பு ஜோதிடம் எப்படி உருவாகி எப்படி ஜோதிட சாஸ்திரத்தை அடுத்த கட்டத்துக்கு வளர்த்து எடுத்தாங்க அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் விரிவாக பேசலாம்னு இருக்கேன். பொதுவாக முதல்ல ஜோதிட சாஸ்திரத்தை நம்ம பயன்படுத்தும் போது ராசியின் அடிப்படையை வச்சு தான் முத முதல்ல பயன்படுத்தலாம். இப்போ மேசத்தை ஒன்றாம் வீடாக வச்சு முதல்ல கிரகங்கள் 12 ராசிக்குள்ள எந்த இடத்துல இருக்குது, அந்த ராசி என்னென்ன விஷயத்தை குறிப்பிடுது அப்படின்னு கிரகத்தையே ராசியும் கம்பைல் பண்ணி முத முத ஜோதிடத்தை பயன்படுத்த ஆரம்பித்தாங்க.
ம்.
அப்போ இனப்பெருக்கம்ங்கிறது கம்மியாக இருந்துச்சு.
சரிங்க சார். ஆ.
ஒரு கிராமம்னு ஒரு 1000 பேர் 500 பேர் ஒரு கிராமம் கிராமமாக இருக்கும். அந்த ஊரில் ஒரு சில குழந்தைகள் தான் பிறக்கும்.
ம்.
அப்போ காலையில் ஒரு குழந்தை, மதியம் ஒரு குழந்தை, சாயங்காலம் ஒரு குழந்தை பிறக்கும்.
ம்.
அப்போ அந்த அசம்ஷனை வச்சு எடுக்கும்போது ஒவ்வொரு லக்னங்கள் வேறுபடுவதனால அதை வச்சு நம்ம அந்த குழந்தைக்கு ஒரு அப்ராக்சிமேட்டான ப்ரிடிக்ஷன் கொடுத்தாங்க முத முத.
ம். சரிங்க சார். ஆ.
அதுக்கப்புறம் இனப்பெருக்கம் அதிகமாக ஆக கண்டினியூவாக குழந்தைகள் பிறக்க ஆரம்பிக்குது.
ம்.
அப்போ என்ன செஞ்சாங்க, கிரகங்கள் நின்ற நட்சத்திரத்தை வச்சு லக்ன நட்சத்திரத்தை வச்சு வேறுபடுத்தி பார்க்க ஆரம்பிச்சாங்க.
சரிங்க சார். ஆ.
முத முதல் ராசியை பயன்படுத்தி ராசிகள்
ம்.
12 ராசியையும் 12 வேறுபாடாக கருதி அந்த லக்னத்தை வச்சு முத பேஸ் பண்ணி சொல்ல ஆரம்பித்தாங்க. முத ராசியை பேஸ் பண்ணி தான் சொன்னாங்க.
ம்.
அதுக்கப்புறம் லக்னம்ங்கிற ஒன்றை கண்டுபிடிச்சாங்க.
சரிங்க சார்.
ஃபஸ்ட்டு ராசி.
ம்.
அடுத்து ரெண்டாவது லக்னம். ஏன் ராசி எடுத்தாக அப்புறம் ரெண்டாவது லக்னத்தை எடுத்தாங்க? ராசி எடுக்கும்போது அன்றைய தினத்தில் பிறந்த எல்லாத்துக்கும் ஒரே இடத்துல தான் சந்திரன் இருக்கும்.
ஆமாம் சார். ம்.
அப்போ அதை வேறுபடுத்துறதுக்காண்டி லக்கணத்துக்கு வந்தாங்க.
லக்னத்துக்கு வராங்க.
லக்கணம் விரைவானகள் இது அப்படின்னு சொல்லிட்டு லக்கணத்தை வச்சு எடுத்தாங்க.
ம். ம்.
லக்கணத்தை வச்சு இந்த லக்கணத்திலிருந்து 12 வீடுகளை பயன்படுத்தினாங்க.
ம்.
12 வீட்டில் கிரகங்கள் எங்கெங்கே இருக்குது அப்படின்றத வச்சு கிரகத்தை பேஸ் பண்ணி தான் சொன்னாங்க.
ம்.
அதுக்கப்புறம் என்ன செஞ்சாங்க, கிரக அடிப்படையை வச்சு தான் கிரகம் இருக்கிற இடத்த வச்சு பலன் சொன்னாங்க.
ம்.
அப்படி இருக்கிற இடத்த வச்சு சொல்லும்போது இனப்பெருக்கங்கள் அதிகமாகும் போது அந்த 2 மணி நேர இடைவெளியில் நிறையா குழந்தைகள் பிறக்க ஆரம்பிக்கும்.
ம்.
அதுக்கப்புறம் பாதத்தின் அடிப்படையில் வந்தாங்க. ஒரு லக்னம்ங்கிறதுல 9 பாதம் ஒரு லக்னத்துக்குள்ளே இருக்குது.
ம். ஆமாம் சார். ஆ.
அப்போ அது 9 வேரியேஷனாக குழந்தை பிறக்கும் அப்படின்னா அதுக்கப்புறம் அடுத்த ஜென்ரேஷனில் அதை டெவலப் அது பாதசாரத்தை வச்சு அடிப்படையில் வச்சு 9 விதமாக பிரித்தாங்க.
ம். ம். ம்.
அந்த 9 விதமாக பிரிக்கும் போது அந்த 9 விதத்தை எப்படி கையாண்டாங்க அப்படின்னா, இப்போ அசுபதி 1ல் ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா அது அம்சா லக்னத்தில் மேசத்தில் பிறக்கும்.
ம். ம். ஆமாம் சார். ம்.
அப்போ அசுபதி 1ல் பிறக்கிற குழந்தை மேசத்தின் குணங்களை ஒட்டிய குழந்தைகளாக இருக்கும் அப்படின்னு போயிட்டாங்க.
ம். ம்.
அசுபதி 2ல் பிறக்கிற குழந்தைக்கு அம்சம் வந்து ரிஷபத்தில் விழும்.
ம். ம்.
அப்போ அந்த குழந்தை ரிஷபத்தின் தன்மையை ஒட்டி இருக்கும் அப்படின்னு முடிவு பண்ணாங்க.
ம்.
அதே அசுபதி 3ஆம் பாதத்தில் வரும்போது மிதுனத்தின் தன்மையை ஒட்டி இருக்கும் அப்படின்னு பிரிச்சாங்க.
ம். ம்.
இப்படி அம்சத்தை 9 விதமாக பிரித்து இந்த 9 ராசியின் இயல்புகளை ஒவ்வொரு பாதங்கள் கொண்டு இருக்கு அப்படின்னு முடிவு பண்ணாங்க.
ம். சரிங்க சார். ஆ.
புரியுதா?
புரியுது, புரியுது. ஆ.
இந்த லக்னத்தை வச்சு இவ்வளவுதே செய்ய முடிஞ்சிச்சு.
ம்.
அதுக்கு பிறகு என்ன செஞ்சாங்க, லக்னத்தை வச்சு கிரகத்தை அடிப்படையில் பார்க்கும்போது இப்போ அம்சத்தை நம்ம வந்து இப்போ அசுபதி 3ல் பிறந்த குழந்தைக்கு மிதுனத்தில் வைக்கிறோம் இல்லையா?
ம். மிதுனத்தை ஆமாம் சார்.
அப்போ இந்த மிதுன அம்சத்தை வச்சுக்கிட்டு
ம்.
எல்லா கிரகங்களையும் பாதசார அடிப்படையில் என்ன செஞ்சாங்க, அம்சத்தை தூக்கி மாற்றி போட்டுக்கிட்டாங்க.
ம். ம்.
பாதசாரத்தில் லக்கணம் மட்டும் நம்ம அம்சத்தை யூஸ் பண்ணுறோம்ல, அந்த லக்கணத்தில் இருந்து மற்ற கோள்கள் வந்து அம்ச ரீதியாக எங்கே போயிருக்கு அப்படிங்கிறத ஆய்வு பண்ணாங்க.
ஆமாங்க சார். அப்படியே உட்காரு. ஆ. சரிங்க சார்.
அப்படி ஆய்வு பண்ணும்போது ஒவ்வொரு அம்சமும் லக்னம் மாறிக்கிட்டே இருக்கும்.
ம்.
அம்சா சக்கரத்தில் கிரகங்கள் அப்படியே தான் இருக்கும்.
ம்.
அம்சா சக்கரத்தில் கிரகங்கள் அப்படியே தான் இருக்கும்.
ம்.
அப்போ இந்த ராசியை தனியாக ராசியில் உள்ள கிரகங்களை வச்சுட்டு அம்சத்தை மட்டும் மாறுபடுத்தி வேறுபடுத்தி நம்ம வந்து வேற ஜாதகங்கள் நம்ம அப்படியே பார்க்க முடியாது இல்லையா?
ம். ம்.
அதனால அம்சா சக்கரம்னு சொல்லி ஒன்று உருவாக்குனாங்க.
சரிங்க சார். ஆ.
இந்த ராசிக்குள்ள கிரகங்கள் இருக்கிறத வச்சு அப்படியே சொல்ல முடியாதுன்னு அதை பாதசாரத்தை வச்சு அம்சத்தில் போய் கிரகங்களை பூரா மாற்றி லக்னத்தையும் அம்சத்தில் கொண்டு போய் மாற்றி அம்சா சக்கரத்தை வச்சு பலன் சொல்கிறதுக்கு முற்பட்டாங்க. அதுலேயும் அவங்களால பலன் சொல்ல முடியலை. ரெட்டை குழந்தை பிறக்கும்போது ஒரு 5 நிமிட இடைவெளியில் ஒரு ரெட்டை குழந்தை பிறந்துச்சுன்னா அந்த ரெண்டு அம்சமும் ஒரே அம்சமாக தான் வரும். அப்போ என்ன செஞ்சாங்க, அதில் சிக்கலாக வருதுன்னு சொல்லிட்டு முதல்ல பிறக்கிற குழந்தையினுடைய லக்கணத்தில் இருந்து மூணாம் வீடு வந்து இளைய சகோதர சகோதரியை குறிக்கும் அப்படிங்கிற ஆங்கிளில் ஒரே ஜாதகத்தை வச்சு ரெண்டாவது குழந்தைக்கும் பலன் சொல்ல ஆரம்பித்தாங்க. அது நடைமுறைக்கு சாத்தியக்கூறா இல்லை. அப்படி நம்ம சொல்கிறோம் அப்படின்னா இரண்டு தாய்களுக்கு பிறந்த ரெட்டை குழந்தை வேற வேற குழந்தைகள் ஒரே டயத்தில் பிறந்துச்சுன்னா அதை ரெட்டை குழந்தைன்னு எடுக்க முடியுமா? அப்போ அங்கே இடிக்கும்ல. அதனால் அந்த முறையில் வந்து வேறுபடுத்தி பார்க்குறக்காண்டி அஷ்டவர்க்கம் தசவர்க்கம்னு சொல்லிட்டு 18 வகையான வர்க்க கணிதங்களை கொண்டு வந்து கிரகங்களை பேஸ் பண்ணி வர்க்க கணிதங்களை எடுத்தாங்க. அன்னைக்கு தேதியில் பிறந்த குழந்தைகளுக்கு எல்லாருக்குமே வர்க்க கணிதங்கள் ஒரே வர்க்க கணிதம் தானே வரும். அப்போ அதுலேயும் முழுமை பெற முடியாமல் அது இன்கம்ப்ளீட் ஆகி அப்படியே கேட்பாரற்று கிடக்கும். ஆனால் சிலர் வர்க்க கணிதத்தை வச்சு பலன் சொல்கிறான்னு சொல்லி வரட்டு கௌரவத்தில் அலைகிறாங்க. அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. கிரகங்கள் அன்றைய தேதியில் பிறந்த அனைவருக்கும் ஒரே இதுதான் இருக்கும், ஒரே பாகையில் தான் இருக்கும். நிமிஷத்துக்கு நிமிஷம் ராசி விட்டு ராசியோ நட்சத்திரம் விட்டு நட்சத்திரமோ நகரப்போகிறது கிடையாது. அதனால் நீங்கள் என்ன பரல் பார்த்தாலும் எதை பார்த்தாலும் உங்களால் அதில் ஆன்சர் சொல்ல முடியாது. அதுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கையாக KS Krishnamurthy என்ன செஞ்சார், 108 பாதசாரத்தை வைத்து பலன் எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு கோபாலகிருஷ்ணராவ் மீனான்கிறவர் என்ன செஞ்சார், இந்த அம்ச சக்கரத்தை மாற்றி அமைக்கிறதுக்காண்டி முற்பட்டு ஒரு நட்சத்திரத்தை தசாபுத்தி அடிப்படையில் புத்தி அதிபதி அப்படின்னு சொல்லிட்டு புத்திநாதன் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தினார். அதை காலாம்சா அப்படின்னு சொன்னார். அதுக்கு பெயர் காலாம்சா. ஒரு நட்சத்திரத்தை 9 புத்திகளாக பிரித்து அந்த புத்திகளில் கிரகங்கள் வேறுபடுது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு எடுத்துட்டோம்னா, சூரியன் வந்து ஒரு நட்சத்திரத்தை கடக்கிறதுக்கு 13 பாகை 20 கலையை கடக்கிறதுக்கு 13.25 நாள் ஆகும். ஒரு நாளைக்கு 1 டிகிரி தானே சூரியன் நகலுது. அப்போ நம்ம என்ன செய்கிறோம், பாதத்தை பிரித்தாலும் ஒரே நட்சத்திரம் தானே, 4 பாதமாக பிரிக்கிறோம். 4 பாதத்தில் நீங்கள் என்ன வேறுபாடு தெரிய போகிறீங்க? அப்போ பாதமாக பிரித்து பயன் இல்லை. அதனால் அந்த நட்சத்திரத்தை தசாபுத்தி அடிப்படையில் 9 புத்திகளாக பிரித்தா ஒவ்வொரு புத்தியும் மாறும்போது சூரியனுடைய நட்சத்திரம் உபநட்சத்திரங்கள் வேறுபடும் அப்படின்னு சொல்லி கோபாலகிருஷ்ணராவ் மீனான்கிறவர் கண்டுபிடிச்சார். இந்த மீனான்றவர் என்ன செஞ்சார், 27 நட்சத்திரங்களை தசாபுத்தி அடிப்படையில் பிரித்து ஒரு நட்சத்திரத்துக்கு 9 புத்திகள் இருக்கு, அதனால ஒரே நட்சத்திரத்தில் கிரகங்கள் ஒரே மாதிரி பலன் செய்யலை, அது உபநட்சத்திரங்கள் வேறுபடுறதுனால வெவ்வேறான பலன்களை தருது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி இதே அம்ச சக்கரத்தில் யூஸ் பண்ணாங்க இல்லையா,
ம்.
அம்சா சக்கரத்தில் பயன்படுத்தப்பட்ட அதே மெத்தடை இவர் என்ன செஞ்சார், உபநட்சத்திரத்துக்கு போய் கொடுத்தார். அதை எப்படி கொடுத்தாரு அப்படின்னா, இப்போ கேது நட்சத்திரத்தில் கேது புத்தியில் ஒரு கிரகம் இருந்துச்சுன்னா அது மேச அம்சத்தில் அது இருக்கு, அதே சுக்கிர புத்தியில் இருந்துச்சுன்னா ரிஷப அம்சத்தில் இருக்கு அப்படின்னு அதை காலாம்சா அப்படின்னு ஒரு பேர் வச்சார். கால் அப்படின்னா புத்தின்னு அர்த்தம், அம்சம்னா நவமா 9 பிரிவாக பிரிக்கிறோம் இல்லையா தசா புத்தியா, அதை காலாம்சா அப்படின்னு பெயர் வச்சு அழைச்சார். புரியுதா? இப்படி நம்ம முதல்ல அம்சத்தை வச்சு 9 புத்திகளை 9 அம்சா லக்கணம் பிரித்தோம் இல்லையா, அதே போல புத்தியை வைத்து 9ஆ பிரிச்சார். இங்க ராசியை 9ஆ பிரிச்சாங்கல்ல, ஒரு ராசிக்குள்ள 9 பாதம் இருக்கிறதுனால 9 அம்ச சக்கரம் போட்டாங்க.
ம்.
இவர் கோபாலகிருஷ்ணராவ் என்ன செஞ்சாரு, ஒவ்வொரு புத்தியாக எடுக்கும்போது அசுவினி நட்சத்திரத்தை 4 டிவிஷனா நீங்க பிரிச்ச இடத்துல 9 டிவிஷனா நட்சத்திரத்தையே பிரிச்சார். அப்ப காலாம்சா வந்து 9 பாதத்துக்கு 9 புத்திகளுக்கும் 9 ராசிகளில் விழுந்ததுனால அவர் அதை வேறுபடுத்தி சொன்னார்.
புரியுதா? இதே இது காலாம்சாவில் கிரகங்களை எடுத்து அடைச்சோம்னாலும் ஒவ்வொரு நாளும் கிரகங்கள் அந்த புத்திகள் மாறுறதுனால அந்த புத்தி மாற்றத்தில் ஒவ்வொரு நாளும் சேஞ்சஸ் ஆகுறத அவர் டிஃப்ரெண்ட்டாக கண்டுபிடிச்சார். அதோட அவரு காலம் முடிஞ்சிருச்சு. அதுக்கு பின்னாடி கிருஷ்ணமூர்த்தி என்ன செஞ்சார், இவர் 27 நட்சத்திரத்தை 9 புத்திகளாக பிரிக்கும் போது 243 புத்திகளாக உருவாக்குனார். ஒரு நட்சத்திரத்துக்கு 9 புத்தினா 27 × 9 243 புத்திகளாக அவர் பிரித்தார். அவர் நட்சத்திரங்களை பிரித்ததுனால அவர் அப்படி பிரித்தார். அதுக்கு பின்னாடி வந்த KS Krishnamurthy என்ன செஞ்சார், ராசிமானத்தை பிரித்தார். ராசிமானம் 360 டிகிரி இல்லையா? அந்த 360 டிகிரியை நம்ம தசாபுத்தி அடிப்படையில் பிரிக்கும்போது இங்கே சூரிய தசை ராகு புத்தி வந்து ரெண்டாக உடஞ்சி இங்கிட்டு பாதி இங்கிட்டு பாதி வந்தது. அதே இது குரு தசையில் சந்திர புத்தி ரெண்டாக உடஞ்சி கடகம் மிதுனம் ரெண்டுலேயும் விழுந்தது. இப்படி சூரிய நட்சத்திரத்தில் 3 புத்தி எக்ஸ்ட்ரா ஆகுது, குரு புத்தியில் 3 புத்தி எக்ஸ்ட்ரா ஆகிறதுனால 249ன்னு கிருஷ்ணமூர்த்தி கண்டுபிடிச்சார். 243 புத்தியோட 6 புத்தியை ஆட் பண்ணி 249 புத்திகளாக கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் பிரித்தார். எல்லாரும் ராசிமானத்தை பிரித்தாங்க, பிரிக்கிறதோடு அவங்க வேலை முடிஞ்சிருச்சு. ஆனால் பலன் சொல்லும் முறைக்கு போகும்போது எல்லாருமே பாரம்பரிய ஜோதிட முறையில் உள்ள கருத்துக்களை தான் எடுக்க முடிஞ்சிச்சு. ஏன் அப்படின்னா பலன் கூறும் முறைக்கு எந்த ஒரு அடிப்படை காரணங்கள் இல்லை. பாரம்பரிய ஜோதிடத்துலேயும் சரி மற்ற முறைகள்லையும் சரி எல்லாரும் கண்மூடித்தனமாக அவங்க அவங்களுக்கு தெரிஞ்ச சுருதி யுக்தி அனுபவம் அப்படிங்கிற கருத்தை வச்சுட்டே அவங்க வந்து பயன்படுத்தினாங்களே ஒழிய ஒரு லாஜிக்காக எந்த ஒரு விஷயத்தையும் யாருமே டெவலப்மெண்ட் பண்ணல. புரியுதா? இதுக்கு பூராமே என்ன செஞ்சாங்க, கிரக காரகத்தவே எடுத்து பயன்படுத்திட்டாங்க. ஏன்னா நம்ம முன்னோர்கள் கிரகங்களுக்கு காரகங்களை மட்டுமே டெவலப் பண்ணி கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதனால அவங்களால அந்த காரகத்தை வைத்து பயன்பாட்டுக்கு ஏதுவாக யாருமே டெவலப் பண்ண முடியலை. ஏன்னா அடித்தளமே அங்கே ஆடி போச்சுல, அப்புறம் எப்படி இங்கே அஸ்திவாரமே சரியில்லைங்கும் போது நம்ம எப்படி கட்டடம் எழுப்ப முடியும்? இந்த பிரச்சனை வந்ததுனால ஜோதிடம் தளர்ந்து போக ஆரம்பிச்சு. இதற்கு அடுத்தாப்புல பாஸ்கரா முறை உருவாச்சு. கிருஷ்ணமூர்த்திக்கு அடுத்து பாஸ்கரா முறை.
பாஸ்கரா முறையில் என்ன டிஃப்ரெண்ட்டு அப்படிங்கிறத இப்போ அடுத்து விளக்க போகிறேன்.
ஓகே.
இப்போ முதன் முதலாக ஜோதிடத்துக்கு ராசி அதிபதியை வைத்து பலன் சொல்ல முற்பட்டார்.
செவ்வாய்.
இப்போ மேசம் அப்படின்னா செவ்வாயோட வீடு, விருச்சகம் செவ்வாயோட வீடு, ரிஷபம் சுக்கிரன் வீடு, துலாம் சுக்கிரன் வீடு, மிதுனம் புதன் வீடு, கன்னி புதன் வீடு, கடகம் சந்திரன் வீடு, சிம்மம் சூரியன் வீடு, மீனம் குரு வீடு, தனுசு குரு வீடு, மகரம் கும்பம் சனி வீடு அப்படின்னு வீட்டு அதிபதியை பயன்படுத்தும் போது இந்த ஃபார்மெட்டை யூஸ் பண்ணி பயன்படுத்தினாங்க. இதே இது ராசியை பயன்படுத்தும் போது, ராசிக்கு உள்ள இருக்க நட்சத்திரத்தை பயன்படுத்தும் போது இப்போ மேசத்தில் அசுபதி, மகம், சாரி பரணி, கார்த்திகை,
புனர்பூசம்.
கரெக்டாக இருக்கா?
ராசியை பேஸ் பண்ணி எடுக்கும்போது இந்த ஃபார்மெட்டை யூஸ் பண்ணி பயன்படுத்தினாங்க. நட்சத்திரத்தை பயன்படுத்தும் போது இந்த ஃபார்மெட்டை பயன்படுத்தினாங்க. இப்போ ராசியை பயன்படுத்தும் போது 7 வகை தொடர்புகள் தான் உங்களால் சொல்ல முடியும். ஏன்
கிரகங்கள் 7.
சனிக்கு 2 வீடு.
7 வகை தொடர்பு தான்.
கிரகங்கள் 7.
சூரியன், சந்திரன், சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய், குரு, சனி, 7 கிரகங்கள் தான். இந்த 7 கிரகங்களுடைய தொடர்புகளை வச்சு அவரால் முழுமையாக சொல்ல முடியலை. அதுக்கு அடுத்த கட்டமாக 27 நட்சத்திரத்தை தொடர்பு பண்ணாங்க. ராசி தொடர்பு அப்படின்னா இந்த 7 வகை தொடர்பு தான் அவரால் பண்ண முடியும். நட்சத்திரத்தின் தொடர்புனா 27 வகை தொடர்புகள் தொடர்பு. கிரக தொடர்பு அப்படின்னு கிரகத்தை பேஸ் பண்ணி சொன்னால் 9 வகை தொடர்புகளை சொல்ல முடியும். இதை வச்சு இத்தனை கோடி மக்களுக்கு பதில் சொல்லிட முடியுமா?
கண்டிப்பாக முடியாது.
முடியுமா?
முடியாது.
அப்போ இந்த ஃபார்மேட்டு வந்து பேஸ், இந்த பேஸ்லேருந்து ஜோதிடம் வளர்ந்துக்கிட்டே வருது. அப்படி வளர்ந்துக்கிட்டே வரும்போது இதை வந்து இன்னும் பெரிய அகன்ற அளவாக எடுக்காமல் மிக குறுகிய அளவாக எடுக்கிறதுக்கு உபநட்சத்திரம் என்ற கோட்பாடுகளை பயன்படுத்துகிறோம். உபநட்சத்திரங்கிற கோட்பாடுகளை பயன்படுத்தும் போது 27 நட்சத்திரத்தையும் 9 புத்திகளாக பிரித்து 249 புத்திகள் உருவாகுது.
ம்.
புரியுதா?
சரிங்க சார்.
இப்போ உபநட்சத்திர கோட்பாடுகளை பிரிக்கும்போது மேச ராசியை வந்து அம்சமா 9 அம்சங்களை பிரித்தாங்க.
ம்.
அதே இது நட்சத்திரமாக பிரிக்கும்போது 9 தான் வரும்.
ஆமாம் சார்.
ஒரு நட்சத்திரத்தை புத்தியாக பிரிக்கும்போது காலாம்சம் 9 தான் வரும். இந்த 9 9 இருக்கிறத இப்போ மேசராசின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அசுவதி நட்சத்திரத்தில் கேது தசை கேது புத்தியில் ஒரு குழந்தை பிறக்கும். கேது தசையில் சுக்கிர புத்தியில் ஒரு குழந்தை பிறக்கும். அடுத்து சூரிய புத்தி, அடுத்து சந்திர புத்தி, செவ்வாய் புத்தி, ராகு புத்தி, குரு புத்தி, சனி புத்தி, புதன். அடுத்தது சுக்கிர தசை, சூரியன். இப்போ அசுபதி நட்சத்திரம்ங்கிற மேசத்தில் அசுபதி நட்சத்திரம் இருக்கு இல்லையா, இந்த நட்சத்திரத்தை எடுத்து 9 புத்திகளாக பிரிச்சுக்கோம். கேது தசை கேது புத்தி, சுக்கிர புத்தி, சூரிய புத்தின்னு 9 புத்திகளாக பிரிச்சிட்டோம்.
ம்.
அதே மாதிரி பரணி நட்சத்திரத்தை எடுத்து 9 புத்திகளாக பிரிச்சிட்டோம்.
ம்.
கார்த்திகை நட்சத்திரத்தில் 4 புத்தி வந்து மேசத்தில் இருக்கு.
ம்.
இதே ராகு புத்தி 2ஆ உடஞ்சி ரிஷபத்துக்கும் போயிடும். புரியுதா?
ம்.
இப்போ மேசத்தை வந்து மொத்தம் 22 புத்திகளாக நம்ம பிரிச்சுட்டோம்.
12 ம்.
புரியுதா? இது வரைக்கும் நட்சத்திரமாகவும் அம்சமாகவும் பிரிக்கும்போது 9 9ஆக பிரிக்க முடிஞ்சிச்சு. இங்கே ராசியையே உள்ள நட்சத்திரத்தை பூரா 22 புத்திகளாக மேசத்தை மட்டும் பிரிச்சிருக்கோம்.
9 பிரிக்கிறோம்.
இதே மாதிரி ஒவ்வொரு ராசிக்குள்ளேயும் ஒரு குறிப்பிட்ட இடைவெளி கொண்ட புத்திகள் இருக்கு. இது மொத்தம் 249 புத்திகள் வரும். புரியுதா?
ம்.
இந்த 249 புத்திகளை எடுத்து பயன்படுத்துறதுக்கு KS Krishnamurthy முன்னுக்கு வந்தார் முதன் முதலாக. அவர் என்ன செஞ்சார்? பாவ புத்திநாதன் உபநட்சத்திரம் என்ற வார்த்தையை பயன்படுத்துறார். பாவ உபநட்சத்திரம்.
இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஐந்தாம் பாவ புத்திநாதன் புதன் அப்படின்னு எடுத்துட்டு பாவத்தை அனாதையாக விட்டுட்டு அப்படியே கிரகங்கள் இருக்கிற இடத்துக்கு வந்துடுவார்.
ம்.
புரியுதா?
ம்.
முதல் அவர் ரூல் என்ன, கிருஷ்ணமூர்த்தி ரூல் என்ன அப்படின்னா, கேஎஸ்கே அவர்கள் பாவமுனை உபநட்சத்திரம் என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறார்.
ம்.
அவர் என்ன சொல்றாரு? ஒன்று, பாவத்தில் உள்ள கிரகம். ரெண்டு, பாவத்தில் உள்ள கிரகத்தின் நட்சத்திரத்தில் உள்ள கிரகம். அதாவது இந்த ரூல் வந்து பாவத்தில் ஒரு கிரகம் இருந்துச்சுன்னா அந்த கிரகத்தின் நட்சத்திரத்தில் உள்ள கிரகம், ரெண்டு ரூலை எடுத்துக்கிட்டார். புரியுதா?
ம்.
அதே இது பாவத்தில் கிரகம் இல்லை அப்படின்னா
ம்.
மூணாவது ரூல் போயிட்டாரு, பாவ அதிபதி நட்சத்திரத்தில் உள்ள கிரகம். நாலு என்ன செஞ்சிட்டாரு? பாவ அதிபதியின் நட்சத்திரத்தில் உள்ள கிரகம். பாவ அதிபதியின் நட்சத்திரத்தில் உள்ள கிரகம் பாவ அதிபதி. இந்த இதில் என்ன வேறுபாடு உங்களுக்கு தெரியும்?
ம். சரி.
இது அட்டவணைக்காண்டி இது தயாரிக்கப்பட்டது.
ம்.
ஆனால் பாவத்தில் ஒரு கிரகம் இருக்குன்னா அந்த பாவத்தில் நிற்கிற கிரகங்கள் பூரா இன்னைக்கு பூரா அதே கிரகம் தான் இருக்கும்.
ஆமாம் சார்.
இப்போ ரிஷபத்தில் சுக்கிரன் இருக்காரு அப்படின்னா சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் உள்ள கிரகங்கள் பூராமே இன்னைக்கு தேதியில் அப்படியே தான் இருக்கும். அப்போ ஒரு ரெட்டை குழந்தைக்கு நீங்கள் எடுத்தீங்கன்னா அந்த குறியாட்டிகள் வேறுபடாது. அதே இது சுக்கிரன் ரிஷபத்தில் இருக்காரு, ரிஷபத்தில் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் உள்ள கிரகங்கள் ஏதாவது இருக்குமானா அதுவும் அன்னைக்கு தேதியில் அப்படியே தான் இருக்க போகுது. சுக்கிரன் ரிஷபத்தில் அன்னைக்கு தேதியிலே ஃபுல்லாக இருப்பார்.
ம்.
சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிற கிரகமும் இன்னைக்கு தேதி.
அது.